அம்பேத்கர் இந்தியாவில் மாவு என்னும் இடத்தில் மத்திய பிரதேச மாநிலத்தில் அம்பாவாதை என்னும் கிராமத்தில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் பிறந்தார். ராம்ஜி மாலோஜி சக்பால் பீமாபாய் ஆகியோருக்கு 14வது மகனாக பிறந்தார். அம்பேத்கரின் குடும்ப பின்னணி மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பேவாதே வட்டத்தைச் சேர்ந்த மராத்தியர் குடும்பத்தை சேர்ந்ததாகும். இவருடைய தந்தை ராம்ஜி சக்பால் இராணுவ பள்ளி ஒன்றின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இவர் சுபேதார் மேஜர் என்ற தகுதி பெற்றவர். மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பீமாராவ் ராம்ஜி இளம் வயதில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். டாக்டர் அம்பேத்கர் தனது இளம் வயதில் ஒரு முறை மாட்டு வண்டியில் சகோதரருடன் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது இவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை வண்டிக்காரன் அறிந்ததும் உடனே மாட்டை அவிழ்த்துவிட்டு அந்த சிறுவர்களை குப்பைகளை கொட்டுவது போல் கொட்டிய கொடுமை நிகழ்ந்தது. 1900ஆம் ஆண்டில் சாரதாவில் உள்ள ஒரு பள்ளியில் தனது தொடக்க கல்வியை முடித்த அம்பேத்கர் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து பயின்றார். அங்கு தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் தனியே அமர்த்தப்பட்டனர். மற்ற மாணவர்களுடன் பேசவோ விளையாடவோ முடியாது. அவர்களின் குறிப்பேடுகளையும் புத்தகங்களையும் தொடமாட்டார்கள். கேள்விகள் கேட்பதும் கிடையாது. தண்ணீர் வேண்டுமென்றாலும் பிறர் ஊற்ற கையால் பருக வேண்டும். அமர்வதற்கு இந்த மாணவர்கள் ஒரு கோணிப்பையை தங்கள் வீட்டிலிருந்தே கொண்டு வர வேண்டும். வடமொழி கற்கவும் தடை இருந்தது. இந்த கொடுமைகளை கண்ட அம்பேத்கரின் பிஞ்சு மனம் வெம்பியது. பீமாராவ் ராம்ஜி அம்பே வா தேகர் என்பது அம்பேத்கரின் இயற்பெயராகும். அம்பே வா தேகர் என்பது இவரது சொந்த ஊரின் நினைவாக வழங்கப்படும் குடும்ப பெயராகும். இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட பிராமணர் ஆசிரியரான மகாதேவ அம்பேத்கர் இவரின் குடும்ப பெயரான அம்பேவா மேகர் என்பதை மாற்றி தன் குடும்ப பெயரான அம்பேத்கர் என்பதை இவரின் பெயரில் சேர்த்தார். இது ஒரு சாரரின் கருத்து. ஆனால் இந்த கருத்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியக்கூடியதாக இல்லை. ஏனெனில் இந்தியாவில் எந்த ஒரு பிராமணருக்கும் இத்தகைய குடும்ப பெயர் இல்லை. மேலும் இது தங்களின் சமூகத்துக்கு பெருமையை சேர்த்து கொள்ள அவர்கள் செய்து கொண்ட ஒரு போலி இடைச்செருகல் என்பதை பலரின் குற்றச்சாட்டு. இவர் அம்பவாடே என்ற கிராமத்தில் பிறந்ததால் இவரை அம்பவதேகர் என்று முதலில் அழைத்தனர். பின்னர் அதுவே அம்பேத்கர் என்றானது என்பது ஒரு சராசரியாரின் கருத்து. 1904ஆம் ஆண்டு இவரது குடும்பம் மும்பைக்கு சென்றது. அங்கு எல் பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து தனது கல்வியை தொடர்ந்தார்.
குடும்பத்தில் மிகவும் வறுமை சூழ்ந்த நிலையிலும் கல்வியை விடாமல் மெட்ரிகுலேஷன் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இவரது குடும்பமே அம்பேத்கரின் கல்வியில் ஆர்வம் காட்டியது. மெட்ரிகுலேஷன் தேர்வு முடிந்ததும் அம்பேத்கருக்கும் 9 வயதான ராமாபாய் என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. கல்லூரியில் சேர்ந்து கல்வியை தொடர விரும்பிய அம்பேத்கருக்கு பரோடா மன்னர் உதவி புரிந்தார். சாதி கொடுமை கல்லூரியிலும் தொடர்ந்தது. ஆயினும் பேராசிரியர் முல்லர் என்பவர் அன்புடனும் அனுதாபத்துடனும் நூல்கள், உணவு மற்றும் உடைகள் கொடுத்து உதவினார். இவரின் உதவியால் அம்பேத்கர் நன்கு படித்து இளங்கலை பட்டதாரியானார். படிப்பு முடிந்ததும் குடும்ப சுமையை ஏற்பதற்காக சிறிது காலம் பரோடா மன்னரின் அரண்மனையில் படைகளுக்கு தலைவராக லெப்டினன்ட் பதவியில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கும் நிலவிய ஜாதி வேற்றுமையால் மனம் நொந்து மும்பைக்கே திரும்பினார். பின்னர் மும்பைக்கு வந்த பரோடா மன்னரை நேரில் சந்தித்து தான் வேலைக்கு வர இயலாத சூழ்நிலையை எடுத்து கூறினார். மிகவும் வேதனையடைந்த மன்னர் மிக சிறந்த கல்வியாளரான அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலையில் பயில ஏற்பாடு செய்தார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உயர்கல்வி பயின்றவர் என்ற பெருமையும் பெற்றார். 1913ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி அம்பேத்கர் அமெரிக்கா சென்றார். உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையும் பெற்றார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம் மற்றும் சமூகவியல் ஆகிய பாடங்களை படித்தார். அங்கு அவர் 1915இல் பண்டைய இந்தியாவின் வாணிகம் என்ற ஆய்வுக்கு முதுகலை பட்டம் பெற்றார். இந்தியாவின் சாதிகள் என்ற தலைப்பில் கருத்தாளமிக்க ஒரு கட்டுரையை எழுதினார். பின்னர் இந்திய தேசிய பங்கு விகிதம் ஒரு வரலாற்று பகுப்பாய்வு என்ற தலைப்பில் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு ஓர் ஆய்வு கட்டுரை வெளியிட்டார். இந்த ஆய்வு கொலம்பியா பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. இந்த கட்டுரை ஆங்கிலத்தில் இந்தியாவில் மாகாண நிதி வளர்ச்சி என்ற தலைப்பில் நூலாக வெளியிடப்பட்டது. இன்று இந்தியாவில் நிதிநிலை அறிக்கை வெளியிடும் பொழுது ஒவ்வொருவரும் புரட்டி பார்க்கும் உயர் நூலாக இன்றும் உள்ளது. மேலும் அம்பேத்கர் ஆங்கிலேய இந்தியாவில் அரசு நிதியை பரவலாக்குதல் என்ற ஆய்வுரைக்கு 1921இல் முது அறிவியல் பட்டம் பெற்றார். ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கை 1923இல் DSc பட்டம் பெற்றார். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டத்தில் முனைவர் அம்பேத்கர் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதே நேரத்தில் சமுதாய அமைப்பிலும் பொருளாதாரத்திலும் ஒடுக்கப்பட்டவர்கள் வகையில் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று போராடினார். 1930இல் லண்டனில் நடைபெற்ற வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக புறப்படுகையில், என் மக்களுக்கு என்ன நியாயமாக கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கையை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறி சென்றார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் குறித்து பிரச்சினை முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. தாழ்த்தப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என முனைவர் அம்பேத்கர் வலியுறுத்தினார். இதன் விளைவாக ஒரு தொகுதியில் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், அதே தொகுதியில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் அளிக்கும் இரட்டை வாக்குரிமை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டது. மகாத்மா காந்தி இதனை எதிர்த்தார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதிகள் ஒதுக்கப்படக்கூடாது என வலியுறுத்தி காந்திஜி உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். இதன் விளைவாக செப்டம்பர் 24, 1932 காந்திஜிக்கும் முனைவர் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதன்படி தாழ்த்தப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி ஒதுக்கீடுகள் ஒத்துக்கொள்ளப்பட்டன. வர்ணாசிரம தர்மத்திலிருந்து தோன்றிய சாதிய அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்து முனைவர் அம்பேத்கர் தீவிரமாக போராடினார். இறுதியில் 1956 தமது ஆதரவாளர்களுடன் புத்த மதத்தில் இணைந்தார். இந்திய விடுதலைக்கு பின்னர் நாட்டில் முதலாவது சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தலைமை சிற்பியாகவும் செயல்பட்டார். இவரது தலைமையில் இந்திய அரசியல் சட்டம் இயற்றப்பட்டது. அதன் ஒரு பகுதியான இந்து சட்ட தொகுப்பு மசோதாவிற்கு நாடாளுமன்றத்தில் சட்டமாக்க ஆதரவு கிடைக்காத எதிர்த்து தனது சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். 1952ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னான காங்கிரஸ் அதிக இடங்களில் பெற்றமையால் 1952 அந்த சட்டம் நிறைவேறியது. சமூக நீதி போராளி முனைவர் அம்பேத்கர் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் காலமானார். தாழ்த்தப்பட்டோர்களிடம் அம்பேத்கருக்கு இருந்த ஆதரவாலும் செல்வாக்காலும் ஆங்கிலேய அரசால் இவர் 1931ஆம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டார். அம்பேத்கர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி வாக்காளர் தொகுதி வேண்டும் என கோரிக்கையை காந்தி கடுமையாக எதிர்த்தார். இந்த கோரிக்கைக்கு இந்து சமூகத்தை இரண்டு குழுக்களாக பிரித்துவிடும் என்று அஞ்சினார். ஆங்கிலேயர்கள் அம்பேத்கரின் கோரிக்கையை ஏற்று தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று தனி தொகுதி ஒதுக்கினர். இதை எதிர்த்து காந்தி உண்ணாவிரதம் மேற்கொண்டு கைதானார். அவர் புனேவில் உள்ள ஏர்வாடா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த உண்ணாவிரதத்தால் நாட்டில் குழப்பம் ஏற்பட்டது. மதன் மோகன் மால்வியா, பால்வான்கர் பாலோ போன்ற தலைவர்கள் அம்பேத்கருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக பெரும் வன்முறை ஏற்படலாம் என்று கூறப்பட்டதால் அம்பேத்கர் காந்தியுடன் உடன்பாடு செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து காந்தி தன் உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டார். அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதி வேண்டும் என்ற கோரிக்கையை கைவிட்டார். இது புனே உடன்படிக்கை என அழைக்கப்பட்டது. புனே உடன்படிக்கை இவ்வாறுதான் ஏற்பட்டது. இதன்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என தனி தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று அதில் அனைவரும் வாக்களிக்கலாம் என்று முடிவாகியது. அம்பேத்கரின் புகழ்பெற்ற குற்றச்சாட்டு, காந்தியை துறவி என்றோ மகாத்மா என்றோ அழைக்காதீர்கள், அவர் ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதி, காலத்துக்கு ஏற்ப இவர் குணம் மாறும், ஆதரவு மாறும், ஆனால் இந்து மதத்தில் ஒரு அடிமைகளாக தாழ்த்தப்பட்டவர்கள் காலம் முழுவதும் நீடிக்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் மாறாது. பூனா உண்ணாவிரதத்தில் தன்னை நெருக்குதலுக்கு உள்ளாக்கி உடன்பட வைத்த போது காந்தியின் முகத்துக்கு நேரே அம்பேத்கர் இப்படி சொல்கிறார்: காந்திஜி, உண்ணாவிரதம் ஒரு பலமான ஆயுதம்தான். ஆனால் அதை அடிக்கடி கையில் எடுக்க வேண்டாம். ஆயுதமும் மழுங்கிவிடும், நீங்களும் இருக்க மாட்டீர்கள். இந்த தேசத்துக்கு நீங்கள் தேவைப்படலாம் என்று பகிரங்கமாக காந்திக்கு எதிராக அம்பேத்கர் குரல் கொடுத்தார். இந்தியா விடுதலை பெற்றவுடன் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட அம்பேத்கரை காங்கிரஸ் அரசு சட்ட அமைச்சராக பதவியேற்றுக் கொள்ளும்படி அழைத்தது. ஆனால் அவர் அதை ஏற்று விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரானார். ஆகஸ்ட் 29 அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பை உருவாக்கும் ஆணையத்திற்கு தலைவரானார். அம்பேத்கரால் முன்மொழியப்பட்ட இந்திய அரசியலமைப்பு மிகச்சிறந்த சமூக ஆவணம் என்று வரலாற்று ஆய்வாளரும் இந்திய அரசியலமைப்பை நன்கு அறிந்தவருமான கிரான் வில்லா அசுட்டி கூறுகிறார். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு குடிமக்களின் உரிமைகளுக்கு பல வகைகளில் பாதுகாப்பை வழங்கியது. அரசியல் அமைப்பு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26 அன்று மக்களவையில் ஏற்கப்பட்டது. இந்து நெறியியல் சட்டத்தை கொண்டு வருவதில் நேருவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் 1951ஆம் ஆண்டு இவர் தன் பதவியை துறந்தார். பின்னாட்களில் இந்திய அரசியலமைப்பை கொளுத்துவேன் என்றும் மாநிலங்களவையில் பேசினார். இது தொடர்பாக ஆதாரங்களுடன் BBC Tamil கட்டுரை வெளியிட்டுள்ளது. 1921ஆம் ஆண்டு வரை தொழில்முறை பொருளாதார அறிஞராக பணியாற்றிய பொழுது பொருளாதாரம் குறித்து 3 துறைசார் புத்தகங்களை எழுதியிருந்தார். கிழக்கிந்திய கம்பெனியின் நிர்வாகமும் நிதியும், 1921 ஆங்கிலேய இந்தியாவின் மாகாணங்களின் நிதியின் பரிணாமம், 1923 ரூபாயின் சிக்கல்கள் மூலமும் தீர்வும், கில்டன் யங் ஆணையத்தினர் அம்பேத்கர் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் 1934ஆம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டது. அம்பேத்கர் பழங்கால இந்தியாவை பற்றியும் மானிடவியலை பற்றியும் செய்த ஆராய்ச்சியின் மூலம் மகர் மக்கள் பௌத்த சமயத்தை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் பௌத்த பழக்கங்களை விட மறுத்ததால் கிராமத்தை விட்டு வெளியேற தீண்டத்தகாதவர்கள் போல் வாழ வற்புறுத்தப்பட்டார்கள் என்றும் கருதினார். இதை பற்றி யார் சூத்திரர்கள் என்ற புத்தகத்தையும் எழுதினார். பௌத்த சமயத்தை பற்றி நன்கு படித்த அம்பேத்கர் 1950 முதல் பௌத்த சமயத்தின் மீது தன் கவனத்தை முழுமையாக திருப்பினார். இலங்கையில் நடைபெற்ற பௌத்த துறவிகள் மற்றும் அறிஞர்களின் கருத்தரங்கில் கலந்து கொண்டார். புனேக்கு அருகில் புதிய பௌத்த விகாரை அர்ப்பணித்த பின் தன் பௌத்தத்தை பற்றி புத்தகம் எழுதி கொண்டுள்ளதாகவும் விரைவில் அது நிறைவடையும் என்று கூறினார். அதிகாரப்பூர்வமாக பௌத்த சமயத்துக்கு திரும்புவது பற்றி திட்டமிட்டுக் கொண்டிருந்தார். 1954ஆம் ஆண்டு இருமுறை பர்மாவுக்கு பயணம் மேற்கொண்டார். இரண்டாவது முறை மூன்றாவது உலக பௌத்த சமய மாநாடு ரங்கூனில் நடைபெற்றதில் கலந்து கொள்ள சென்றார். 1955ஆம் ஆண்டு பாரதிய பௌத்த மகா சபா தோற்றுவிக்கப்பட்டது. 1956இல் புத்தரும் அவரின் தர்மமும் புத்தகத்தை எழுதினார். இவரின் மறைவுக்கு பின் அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது.
இலங்கை பௌத்த துறவி ஹம்மல்வா சதாடிசாவா கலந்த பின் 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி நாக்பூரில் உள்ள தீக்ஷா பூமியில் அதிகாரப்பூர்வமாக விழா எடுத்த பௌத்த சமயத்திற்கு மாறினார். இவருடன் இவரது ஆதரவாளர்கள் 5 லட்சம் பேரும் பௌத்த சமயத்திற்கு மாறினார்கள். அதன்பின் அவர் காட்மாண்டுவில் நடைபெற்ற 4வது உலக பௌத்த கருத்தரங்கிற்கு சென்றார். இவரின் புத்தர் அல்லது கார்ல் மார்க்ஸ் என்ற புத்தகம் நிறைவு பெறாமலே உள்ளது. 1948இல் இருந்து அம்பேத்கர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதற்காக உட்கொண்ட மருந்துகளாலும் கண் பார்வை குறைந்தாலும் 1954 ஜூன் முதல் அக்டோபர் வரை படுக்கையில் கழிக்க நேர்ந்தது. இவரின் உடல்நலம் அதிகரித்த கசப்பூட்டும் அரசியல் நிகழ்வுகளால் மேலும் பாதிக்கப்பட்டது. 1955ஆம் ஆண்டில் இவரது உடல்நலம் மேலும் மோசமடைந்தது. புத்தரும் அவரின் தம்மாவும் என்ற புத்தகத்தை எழுதிய 3 நாட்களுக்கு பிறகு 1956 டிசம்பர் 6 டில்லியில் உள்ள இவரது வீட்டில் தூக்கத்தில் உயிர் பிறந்தது. பௌத்த சமய முறையில் இவரின் உடல் தாதர் சௌபதி கடற்கரையில் டிசம்பர் 7 அன்று தகனம் செய்யப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். 1956 டிசம்பர் 16 அன்று மத மாற்றத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு முன்பே அம்பேத்கர் மரணமடைந்ததால் இவரது உடல் தகனம் செய்யப்பட்ட இடத்திலேயே இவரது உடலை பார்க்க வந்தவர்கள் மதமாற்றம் செய்து கொண்டனர். மரணத்துக்கு பிறகு இவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. அம்பேத்கரின் கருத்துக்கள் மிகவும் பிரபலமானவை. எனக்கு தாயகம் உண்டு என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் நான் மீண்டும் கூற விரும்புகிறேன், எனக்கு அது இல்லை. நாய்கள் பூனைகளை விட நாங்கள் மோசமாக நடத்தப்பட்டதால் குடிநீர் பெறவும் உரிமை இல்லை என்றால் சுயமரியாதையுள்ள எந்த தீண்டத்தகாதவன் இந்த நாட்டை தன் நாடாக கருதுவான்? இந்த நாடு எங்களுக்கு அளித்த உதவி இன்னல்களையும் அநீதிகளையும் மலைபோல் எங்கள் மீது சுமத்தியதே ஆகும். யுக யுகமாய் காலால் மிதித்து நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட என் மக்களுக்கு மனித உரிமைகளுக்காக நான் செய்யும் முயற்சிகளின் காரணமாக இந்த நாட்டுக்கு எவ்வித தீங்கும் நேர்ந்து விடாது என்று அவர் பல கருத்துக்களை பகிரங்கமாக வெளியிட்டார். 1931ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியை சந்தித்த பொழுது அவர்களை நேருக்கு நேராக இந்த கருத்தை மகாத்மா காந்தியிடமே அம்பேத்கர் கூறினார். மகாத்மாக்கள் பல பேர் வருவார்கள் போவார்கள், ஆனால் நமது வாழ்க்கை நிலை அப்படியே தான் இருக்கிறது. யார் இந்நாட்டில் வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டார்களோ அவர்களே இந்நாட்டின் வரலாற்றை மீண்டும் எழுதுவார்கள். கடவுளுக்கு செலுத்தும் காணிக்கையை உன் பிள்ளைகளின் கல்விக்கு செலுத்து, அது உனக்கு பயன் தரும். ஆடுகளைத்தான் கோவில்கள் முன்பாக பலியிடுவார்கள், சிங்கங்களை அல்ல. நீங்கள் சிங்கங்களாய் இருங்கள். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இது அம்பேத்கர் கொள்கையாகவும் கருத்துக்களாகவும் வகுத்திருந்தார்.
இவ்வாறு இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அதிக குரல் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் என்பது மிக பெரும் வரலாறு.